அதிமுகவில் உள்கட்சி மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. அண்மையில் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்ட மூத்த தலைவர் மற்றும் முன்னாள் அமைச்சர் Sengottaiyan மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்துள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஏற்கனவே பதற்றத்தில் இருந்த அதிமுக வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. Sengottaiyan மன நிம்மதிக்காக ஹரித்துவார் செல்கிறேன் என முன்பே அறிவித்திருந்த நிலையில் திடீரென டெல்லி புறப்பட்டு amitshah வை சந்தித்திருப்பது அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. EdappadiPalaniswami தலைமையில் அதிமுக தற்போது செயல்பட்டு வரும் நிலையில் சமீபத்தில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார் Sengottaiyan. இதற்காக அவர் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் காலக்கெடு விதித்தார். அந்த காலக்கெடு இன்னும் 3 நாட்களில் முடிவடைய உள்ள நிலையில் திடீரென amitshah வை சந்தித்திருப்பது சூழ்நிலையை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. Sengottaiyan EdappadiPalaniswami தலைமையை வெளிப்படையாக விமர்சித்து கட்சியில் ஒருமைப்பாடு தேவை, நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் சேர்க்கப்படாவிட்டால் அவர்களுடன் இணைந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபடுவேன் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் EdappadiPalaniswami என்னுடைய கோரிக்கைகளை பரிசீலிக்காவிட்டால் அவருடன் மேடையை பகிர்ந்து கொள்ள மாட்டேன் என்றும் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது அதிமுகவில் ஏற்கனவே நிலவிய மோதலுக்கு கூடுதல் தீப்பொறியை போட்டது. இந்த நிலையில் Sengottaiyan amitshah வை சந்தித்தார் என்ற செய்தி EdappadiPalaniswami தரப்பிற்கும் சென்றுள்ளது. இதனால் Sengottaiyan தரப்பும் எடப்பாடி தரப்பும் தலா தலா amitshah வை அணுகி தங்களுக்கான ஆதரவை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்து வருகின்றனர். ஆனால் தற்போது amitshah இந்த விவகாரத்தில் தீவிரமாக கவனம் செலுத்தாமல் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கான காரணம் நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் பரபரப்பு. அண்டை நாடான நேபாளத்தில் மக்கள் புரட்சி வெடித்து ஆட்சி கவிழ்ந்துள்ள சூழலில் அந்நாட்டின் அரசியல் நிலைமை இந்தியாவின் பாதுகாப்பு நோக்கில் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. சீனா மற்றும் அமெரிக்கா ஆகியவை நேபாளத்தின் அரசியல் சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளும் அபாயம் உள்ளது. மேலும் அண்டை நாட்டில் ஏற்பட்டிருக்கும் கலகம் அகதிகள் இந்தியாவுக்குள் ஊடுருவும் அபாயத்தையும் உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில்தான் உள்துறை அமைச்சர் amitshah நேபாள விவகாரத்தில் தனது முழு கவனத்தையும் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணியில் ஏற்பட்டுள்ள உள்கட்சி மோதலை அவர் இப்போதைக்கு அவசியமில்லை, பின்னர் பார்த்துக் கொள்ளலாம் என ஒதுக்கி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. எனவே நேபாள அரசியல் நெருக்கடி முடிவுக்கு வரும் வரை அதிமுக உள்கட்சி பிரச்சனையில் amitshah தலையிட வாய்ப்பில்லை என்பது அரசியல் வட்டாரங்களின் பேசும் பொருளாக உள்ளது.